ஹே காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்கின்னை நம்ம எப்படி glowing வச்சுக்கிறது, அதுவும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ட் வச்சு எப்படி நம்ம வந்து ரொம்ப glowing வச்சுக்கிறது, ஸ்கின்னை வந்து ஒயிட்னிங் பண்ணுறது, கொரியன் கிளாஸ் ஸ்கின் வந்து எப்படி கொண்டு வரதுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுன்ற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். நம்மளோட ஸ்கின்னை ரொம்ப அழகாக பளபளன்னு ஸ்கின்னை வந்து ஒயிட்னிங் பண்ணக்கூடிய ப்ராடக்ட் என்னன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த மூணு இன்க்ரீடியன்ட் என்ன, எதை வச்சு நம்ம பண்ண போகிறோம், அதனால் நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, அதனால் என்னென்ன யூசேஜ் இருக்குன்றதை நம்ம பற்றி பார்க்க போகிறோம். நம்மளோட ஸ்கின்னை வந்து எப்பயுமே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து வெயிலில் ஒன்று போகும்போதோ இல்லை நைட் டைமில் நம்ம தூங்கும் போதே வந்து நம்ம ஸ்கின்னை நம்ம வந்து கவனிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லை அப்படின்னா நம்ம ஸ்கின்ல வந்து டெட் செல்ஸ் எல்லாமே வந்து நிறைய இதாகி ஆக்னி, பிம்பிள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்துடும். நம்ம வந்து பொல்யூஷனில் நிறைய போகும்போது white ஹெட்ஸ், பிளாக் ஹெட்ஸ் எல்லாமே வந்துடும். அதெல்லாமே நம்ம கிளியர் பண்ணுறது வீட்டிலேருந்து எப்படி பார்லருக்கே போகாமல் பண்ணுறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம மூணு இன்க்ரீடியன்ட் யூஸ் பண்ண போகிறோம். அது என்ன மேஜிக்கல் இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று வந்து கடலை மாவு பார்க்க போகிறோம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா லெமன் பார்க்க போகிறோம், இன்னொன்று வந்து காஃபி பவுடர் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து நம்ம கடலை மாவை நம்ம சின்ன குழந்தைக்கு கூடயும் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸ்டார்டிங் பேர்ன் பேபி கூட நம்ம யூஸ் பண்ணுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு அது சாஃப்டாக இருக்கும். இன்னுமே வந்து அதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து நிறைய இருக்குது. ஸ்கின்னை வந்து நல்லா ஒயிட்னிங் பண்ணி கொடுக்கும். பின்ன வந்து வீக்லி அதை ட்வைஸ் போடும்போது ஸ்கின்னை நல்லா டைட்டன் பண்ணி கொடுக்கும். ஓப்பன் போர்ஸ் இல்லாமல் பிளாக் அண்ட் white செட்ஸ் எல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணி கொடுக்கும். இது வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து லெமன் தான். லெமனில் பார்த்தீங்க அப்படின்னா விட்டமின் சி இருக்குது. அது வந்து ஸ்கின்னை நல்லாவே ஒயிட்னிங் பண்ணக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான். சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கவங்க கூடயும் வந்து லெமன் யூஸ் பண்ணலாம். Because அது வந்து எந்த அலர்ஜியாக இருந்தாலும், எவ்வளோ சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருந்தாலும் அந்த அலர்ஜிஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணி நார்மல் ஸ்கின் ஆக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து லெமன் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. லெமன் வந்து நம்ம டெய்லி யூஸ் பண்ணும்போது நம்மளோட ஸ்கின்னை வந்து நல்லா டைட்டன் பண்ணி கொடுக்கும், ஸ்கின்னை நல்லா பர்மனெண்ட் ஒயிட்னிங் கொடுக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து லெமன் யூஸ் பண்ணுறோம். இன்னும் வந்து என்ன அப்படின்னா காஃபி தூள் தான் பார்க்க போகிறோம். காஃபி தூளில் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு உங்களுக்கே நல்லா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். காஃபி தூளை பொறுத்த வரைக்கும் இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஒயிட்னிங் பண்ணி கொடுக்கும், ஸ்கின்னை வந்து நல்லா டைட்டன் பண்ணி கொடுக்கும். ப்ளஸ் வந்து ஆன்டி ஏஜினிங் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து அதில் நிறையா இருக்குது. வீக்லி வந்து த்ரீ டைம்ஸ் யூஸ் பண்ணும்போது அது ஸ்கின்னை நல்லாவே க்ளோ பண்ணி கொடுக்கும், பெர்மனெண்ட் ஒயிட்னிங் கொடுக்கும், உங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ நம்ம வந்து காஃபி தூள் எடுக்கிறதுனால நமக்கு ஸ்கின்னை வந்து நல்லா லைட்டனிங் பண்ணி கொடுக்கறதோட பெர்மனெண்ட் ஒயிட்னிங்கும் நம்மளுக்கு கொடுக்கும். நம்ம வந்து இந்த மூணு இன்க்ரீடியன்ட் வச்சு எப்படி பேக் பண்ண போகிறோம், அது எப்படி யூஸ் பண்ண போகிறோங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம்.
இந்த பேக்கை வந்து யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் போத்தார் யூஸ் பண்ணிக்கலாம், உமன்ஸ் மென்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ வயசுலேருந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னா பதிமூணு வயசுலேருந்தே யூஸ் பண்ணிக்கலாம். ஆயிலி ஸ்கின் பிம்பிள்ஸ் இருக்கவங்க மட்டும் வந்து இதில் லெமன் சேர்த்தாம யூஸ் பண்ணிக்கோங்க. லெமனுக்கு பதில் நீங்கள் வந்து ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். ஆயிலி ஸ்கின்னுக்கு வந்து உங்களுக்கு கர்ட் செட் ஆகும் அப்படின்னா நீங்கள் தயிர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். தயிர் யூஸ் பண்ணி வீக்லி ட்வைஸ் யூஸ் பண்ணுறதுனால ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்ஸ் இருக்குது. மென்ஸும் வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். மென்ஸ் யூஸ் பண்ணும்போது ஸ்கின்னுக்கு வந்து நல்லா ஒரு glowing கொடுக்கும். மென்ஸ் வந்து நிறைய ஒர்க்குக்கு போகிறாங்க, டேனில் இருக்காங்க. ஸோ அதனால் மென்ஸ் வந்து இதை தாராளமாக யூஸ் பண்ணலாம். வாரத்தில் வந்து மூணு டைம் கூட யூஸ் பண்ணலாம். அதனால் ஸ்கின்னை நல்லா glowing வச்சுக்கும். வாங்க,
இப்போ இதில் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கடலை மாவு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்கின்னை நல்லா glowing வச்சுக்கும், ஆன்டி ஏஜினிங் எல்லாத்தையும் நல்லா ரெடி பண்ணி கொடுக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நான் இதில் ஆஃப் லெமன் புழிஞ்சுக்க போகிறேன். லெமன் உங்களுக்கே நல்லா தெரியும், ஸ்கின்ல இருக்க அழுக்கு எல்லாமே வெளியே கொண்டு வந்துடும். ஓப்பன் போர்ஸ் இருந்துச்சுனாலும் ஓப்பன் போர்ஸை நல்லா டைட் பண்ணி கொடுக்கும். இது வந்து ஸ்கின் பிரைட்னிங்க்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இதில் காஃபி தூள் ஆட் பண்ணியிருக்கேன். காஃபி தூள் வந்து ஸ்கின்ல இருக்க டெட் செல்ஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணும். ஸ்கின்னை நல்லாவே இன்ஸ்டண்ட்டாகவே ஒயிட்டன் பண்ணி கொடுக்கும். காஃபி தூள் வந்து ரொம்ப நல்லது. இதில் வந்து இந்த பிராண்டு தான் எடுக்கணுன்னா அப்படிலாம் கிடையாது, நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிடலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம இந்த க்ரீம் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த பேக் வந்து ஆல் டைப் ஸ்கின் யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து பிம்பிள்ஸ் ஆக்னி இருக்கவங்க மட்டும் லெமன் மிக்ஸ் பண்ணாமல் அதுக்கு பதில் ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா இன்னுமே நல்லாயிருக்கும். யூஸ் பண்ணும்போதே ஜென்டலாக ரப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஸ்கின்ல இருக்க அந்த white ஹெட்ஸ் எல்லாமே வெளியே போகும் உங்களுக்கு. நீங்கள் யூஸ் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக அந்த glowing உங்கள் ஸ்கின்ல தெரியும், பர்மனெண்ட்டாக ஒயிட்னிங்கும் ஆகும். இது வந்து வீக்லி ட்வைஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்வைஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஸ்கின் ஒயிட்னிங் வந்து மெயின்டைன் ஆகும் உங்களுக்கு. இது நீங்கள் பண்ணி பார்த்துட்டு எனக்கு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான பேக்குன்றனால நான் வீக்லி ட்வைஸ் நான் யூஸ் பண்ணுவேன். போடும்போது ஃபேஸ்க்கு மட்டும் போடாமல் நீங்கள் நெக்குக்கும் எல்லாத்துக்கும் சேர்த்து போடுங்க. நான் வந்து வீடியோ வீடியோவில் இருக்கனால நான் இப்படி யூஸ் பண்ணுறேன். இப்படி போடும்போதே கொஞ்சம் நம்ம மசாஜ் கொடுத்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா இன்னுமே நல்லாயிருக்கும்.
ஸோ அவ்வளோதான். இவ்வளோ ஈஸியான ரெமடியை வச்சு நம்ம வீட்டிலையே எப்படி ஃபேஸ் பேக் பண்ணலாம், ஒயிட்னிங் ஆகலான்றது வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இதுக்கப்புறமா ஏதாவது skin care, hair cares, body maintaining அந்த மாதிரி ஃபுல் பாடி ஒயிட்னிங் அந்த மாதிரி ஏதாவது வேணும்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நான் உங்களுக்கு கமெண்ட்டில் சொல்கிறேன். அதுக்கான வீடியோவும் நான் போடுறேன். இப்போ இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம விட்டுறலாம். இப்படியே ரெஸ்ட்டில் விட்டுறலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நமக்கு வந்து ஸ்கின்னோட உள்ளே போய் நல்லா பிளெண்ட் ஆகும். இப்போ போரட்ஸில் எல்லா பக்கமும் போட்டுருங்க. நீங்கள் யூஸ் பண்ணும்போது காதுக்கும் சேர்த்து யூஸ் பண்ணுங்கள். காதுக்கு நெக்குக்கு எல்லாமே சேர்த்து யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நெக்கில் இருக்க டேனு காதில் இருக்கிறது எல்லாமே போகும். இல்லை அப்படின்னா மேலே ஒரு கலரும் கீழே ஒரு கலருமா இருக்கும். அதாவது காது, ஃபேஸு, நெக் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலராக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஃபேஸ்க்கு எல்லாமே யூஸ் பண்ணும்போது நெக்குக்கும் சேர்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. வீக்லி ட்வைஸ் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு வந்து திடீர்னு கிளம்பி போகிறீங்க அப்படின்னா அதுக்கும் நீங்கள் வந்து இந்த பேக் ட்ரை பண்ணலாம். இதை நம்ம ஃபேஸில் டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சா போதும். கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறமா நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், என் ஃபேஸ் ட்ரை ஆயிடுச்சு, உங்களுக்கே தெரியும். இந்த சைடு எல்லாமே நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம வாஷ் பண்ணிடலாம். வாஷ் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்க்ரப் பண்ணி வாஷ் பண்ணிங்க அப்படின்னா இன்னுமே அந்த white ஹெட்ஸ், பிளாக் ஹெட்ஸ் எல்லாமே நல்லா ரிமூவ் பண்ணி கொடுக்கும். ஏன்னா நம்ம வந்து லெமன் கலந்துருக்கோம். ப்ளஸ் வந்து கடலை மாவு வந்து ஸ்கின்னை நல்லாவே ஒயிட்டனிங் பண்ணி தரும். உங்களுக்கே தெரியும் முகப்பொலிவுக்காக எவ்வளோ பேர் வந்து கடலை மாவு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. நம்ம சின்ன வயசுலேருந்து நம்ம சைல்ட்ஹுட்டுக்கு கூட வந்து ரொம்ப ரொம்ப பிறந்து ஆறு மாதம் குழந்தையா இருக்கட்டும் அந்த குழந்தைக்கு கூட நம்ம வந்து கடலை மாவு தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த அளவுக்கு வந்து கடலை மாவு ரொம்ப நல்லது. அதை வந்து வீக்லி ட்வைஸ் யூஸ் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கும் போட்டு குளிச்சு விடலாம். வாங்க நான் இப்போ ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், என்னோடய ஸ்கின்னை இன்ஸ்டண்ட்டாக எவ்வளோ க்ளோ தெரியுதுன்ட்டு தெரியுதா உங்களுக்கு? என்னோடய ஃபேஸ்க்கும் நெக்குக்குமே எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள், என்னோடய நெக்கு வந்து பிளாக்காக இருக்குது கொஞ்சம். என்னோடய காதுமே பாருங்கள் பிளாக்காக இருக்குது. அது என் ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. போடுறதுக்கு முன்னாடி ஃபேஸ் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. என்னோடய போரட்ஸ் எல்லாமே நல்லா டேன் போய் எனக்கு ஸ்கின் வந்து ரொம்ப க்ளோவாக தெரியுது. கிளாஸ் ஸ்கின் ஃபினிஷ் மாதிரி இருக்குது. ஸோ நீங்களும் வீக்லிஸ் வந்து ட்வைஸ் யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் ரிசல்ட் நல்லா இருக்கும். இதை யூஸ் பண்ணி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இதுக்கப்புறம் நான் என்ன மாதிரி வீடியோ போடணும்னு சொல்லுங்கள். என்னோடய வீடியோவை மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா உங்களோட ஆதரவு வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களோட ஹெல்ப் இல்லாமல் நாங்கள் வந்து கண்டிப்பாக முன்னேற முடியாது. கண்டிப்பாக உங்களோட ஹெல்ப் எங்களுக்கு தேவை.
ஸோ இதுக்கப்புறமா நாங்கள் என்ன மாதிரி வீடியோ போடணும், இப்போ நான் வந்து போட்ட வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, நீங்கள் இதை யூஸ் பண்ணி என்ன மாதிரி பயனடைஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ வந்து ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks friends.
Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்மளோட சேனல் லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். ஏ டாட்டா, பை பாய்.